இன்றைக்கி நம்ம ஈவினிங் டிஃபன், நைட்டு டின்னர், இதுக்கு MapilaiSamba அரிசியில் பண்ண இடியாப்ப மாவு. இதை நான் எங்கே வாங்கியிருக்கேன் அப்படின்னா, சிதம்பரத்தில் இயற்கை விவசாயிகள் ஒரு குழுமமாக சேர்ந்து இயற்கையாக கெமிக்கல் எதுவும் போடாமல், மருந்து அடிக்காமல் இயற்கையாக விவசாயம் பண்ண இயற்கை விவசாயிகள் கிட்டேருந்து நான் வாங்கியிருக்கேன். இது எந்த விதமான ப்ராடக்ட் ப்ரமோஷனோ இல்லை பெய்ட் ப்ரமோஷன்லாம் கிடையாது. நான் வந்து இதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஒரு 50 ரூபா 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்து அரிசி பருப்பு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வாங்கிறதுக்கு யோசிச்சோன்னா டாக்டருக்கு நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ உள்ள எல்லாமே உங்களுக்கே தெரியும், தெரிஞ்ச விஷயந்தான். எல்லாமே கெமிக்கல் நிறையா கலந்து தான் எல்லா பொருளுமே கிடைக்குது, காய்கறியிலேருந்து எல்லாமே. ஸோ நான் வந்து இதை ஜஸ்ட்டு நான் உங்களுக்கு எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாவு எங்கே வாங்கணும் அப்படின்னு யாராவது நினச்சிங்க கேட்டிங்க அப்படின்னா அவங்களுக்கு நான் அவங்களோட காண்டாக்ட் நம்பரை ஷேர் பண்ணுவேன், உங்களுக்கு வாங்கிக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த MapilaiSamba அரிசியில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா, நிறைய ஃபைபர், ஃபஸ்ட்டு சுகருக்கு ரொம்ப நல்லது, கொலஸ்ட்ராலுக்கு பேட் கொலஸ்ட்ராலை குறைக்கும். அதே மாதிரி லேட்டாக டைஜஷன் ஆகிறதுனால உங்களுக்கு அந்த சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகாது, மெதுவாக டைஜஸ்ட் ஆகும். நிறைய ஃபைபர் இருக்குது, அயன் கண்டென்ட் நிறையா இருக்குது, ப்ளஸ் வந்து அதில் கார்போஹைட்ரேட்ஸும் இருக்குது. ஆனால் அது வந்து உங்களுக்கு மெதுவாக தான் உங்களுக்கு ஸ்லோவாக உங்களுக்கு கலக்கும். அதனால நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டாலே நல்லா டேஸ்டி, ஃபஸ்ட்டு டேஸ்ட் அது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால இந்த மாதிரி ஐட்டம்ஸை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி எல்லாரும் நல்லா பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். அந்த MapilaiSamba மாவில் நான் வந்து தனியாக பண்ணி பார்த்தேன் ஃபஸ்ட்டு இடியாப்பம். ஆனால் அதில் ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, அதில் க்ளூட்டன் லெவல் வந்து கம்மியாக இருக்குது. அதனால அந்த ஸ்டிக்கினஸ் இல்லை. நம்ம ரெகுலர் அரிசி மாவில் ஒரு ஸ்டிக்கினஸ் இருக்கும் இல்லையா, அது இல்லை. அப்போ நம்ம புழியும் போது என்ன ஆகுதுன்னா அப்படியே உதிரியாக வந்தது. அதனால நானாக யோசித்து இன்றைக்கி வேற ஒரு ஐடியா பண்ணி அந்த ப்ராப்பராக நல்லா அழகாக சூப்பராக நூடுல்ஸ் மாதிரி இடியாப்பம் வர்றதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணியிருக்கேன். அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் பார்த்துட்டு என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நான் பண்ணுற சமையல் பிடிச்சிருந்தா, இதெல்லாம் என்னோட ஓன் டெக்னிக், யாரையும் பார்த்து நான் பண்ணுறது கிடையாது. எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து ஜஸ்ட்டு அதையே வந்து ஒரு டெஸ்ட்டு மாதிரி பண்ணி அது நல்லா வந்ததுன்னா தான் நான் யூடியூப்பில் போடுவேன், நல்லா வரலைன்னா போட மாட்டேன். ஸோ நீங்கள் எனக்கு இந்த மாதிரி நீங்கள் பிடிச்சதுன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் மட்டும் நான் வந்து எல்லாருக்கும் சொல்லலாம், நான் செய்யறத உங்களுக்கு சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you.
First சிம்பிளாக ஒரு சட்னி அரைச்சிக்கலாம். ரொம்ப டேஸ்டி சட்னி. ஆனால் ஒரு கப் அரை மூடி தேங்காய், 2 பச்சை மிளகா, புளி வந்து அதில் எந்த சீடும் இல்லாமல் செக் பண்ணி புளி போட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு அதுக்கேற்ற அளவு உப்பு. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வந்து சுகர் போடுறேன் நான், கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை ஒரு 50 கிராம் அளவு பொட்டுக்கடலை தேங்காய் விட கொஞ்சம் அதிகமாக போட்டு அரைச்சிக்கலாம். அடுத்தது ஒரு 2-3 டம்ளர் தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம் சைடில். சட்னி தாளித்து கொட்டியாச்சு. நல்லா லிக்விடாக, இது வந்து இடியாப்பத்துக்கு கொஞ்சம் லிக்விடாக இருந்தால் நல்லாயிருக்கும். தண்ணி கொதிச்சிட்ருக்கு.
ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி கொதிக்க விட்டுருக்கேன். இந்த இடியாப்ப மாவு, MapilaiSamba இடியாப்ப மாவை நம்ம ஒரு 2 கப் போட்டுக்கலாம்.
நான் ஒரு 3/4 கப்பு, 1 கப்பு அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துட்டு அதில் உப்பு போட்டு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு அந்த தண்ணியை கொதிக்க வச்சுருக்கோம் இல்லையா, எவ்வளோ வரும், சில சமயம் கூட இழுக்கும், சில சமயம் கம்மியாக இழுக்கும். அதனால் வெந்நீர் வச்சு கரண்டியால், கையால் கிடையாது, கரண்டியால் நம்ம கிளறி கிளறி பார்த்துக்கணும். கிளறி பார்த்தா கரெக்டாக அதோட பதம் வந்து உங்களுக்கு அந்த இடியாப்ப மாவு பதத்துக்கு சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லூஸாக இருக்கணும். அந்த பதம் அது வரும். வந்த உடனே உங்களுக்கு தெரியும், கையில் தொட்டு பார்த்தா தெரியும். அதுக்கப்புறம் அந்த இடியாப்ப குழவியில் நம்ம நல்லா உள்ளார அந்த எண்ணெய் தடவிக்கலாம். தடவிட்டு இப்போ இந்த மாவை வந்து நம்ம அழகாக அதற்குள்ளே போட்டு நம்ம இடியாப்பமாக புழிய வேண்டியதுதான். இந்த கோதுமை மாவு சேர்க்கறதுனால இது ரொம்ப நல்லா நல்லா வருது, ரொம்ப நல்லா வருது. இது வந்து நானே யோசித்து நான் ஒரு தடவை பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லா வந்தது. இட்லி தட்டுலையும் லைட்டாக எண்ணெய் தடவிக்கணும். அதனால தான் இப்போ பாருங்கள், அந்த இடியாப்பம் எங்கேயுமே ஸ்ப்ளிட் ஆகாமல் ரெண்டாக உடையாமல் ரொம்ப சூப்பராக வந்தது. இதே அந்த மாவை வந்து தனியாக பண்ணும்போது அந்த மாதிரி வரலை. MapilaiSamba அரிசி, இது ராகி கிடையாது. எல்லாரும் ராகின்னு நினைப்பீங்க, ஆனால் ராகி கிடையாது. அந்த லிங்க் உங்களுக்கு இயற்கை விவசாயிகளோட அந்த நம்பர் வேணும்னா நான் உங்களுக்கு தரேன், யாருக்கு வேணுமோ கேளுங்க. இது ப்ராடக்ட் ப்ரமோஷன்லாம் கிடையாது. இப்போ பாருங்கள், அந்த இடியாப்பம் எவ்வளோ தனித்தனியாக சூப்பராக வந்திருக்குன்னு. டேஸ்ட்டே வந்து இந்த இடியாப்பம் தனியாக சாப்பிடவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஒரு சட்னியோடு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பர்பாக இருக்கும்.